எட்டி சுந்தரி, அந்த கஸ்டம் ஆஃபீஸர் கூட்டு போட்டி சீக்கிரம் பாபுவை சீக்கிரம் சரி பண்ணணும் டி.
எனக்கு தெரியும், அந்த ஆபீசர் எனக்கு தெரியும். நம்ம போய் பேசுவோம் வாங்க. கடவுளே, இந்த பிரச்சனை எப்படி ஆட்டு சரியாயி பாபு சரியாகணும் பாவம். எடி நெட்டவள்ளி, பாபுக்கு மட்டும் இந்த பிரச்சனை சரியாயிட்டுன்னா உன் மவளுக்கு மொட்டை போட்டுட்டு நான் கோயிலுக்கு வேண்டி இருக்கேன்.
ஆ சரிக்கா, நல்ல வேலையா அவளுக்கு வேண்டிட்டீங்க, எனக்கு வேண்டாமா போனீங்களே.
வேக வேகமா நடங்க. எப்ப நடக்க முடியுதா இல்லையான்னு தெரியலமா, ஒரு பச கிச பிடிங்கம்மா.
ஆமா, அது ஃப்ரீ பஸ் ஏதாவது இருந்தா பிடிங்கம்மா, போவோம், கால்லாம் வலிக்கு.
எங்க பஸ்ஸு கூட்டமெல்லாம் இருக்குக்கா, நின்றுட்டுலாம் போனோம்.
நீ அது கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிடுவ, நான் எதை பிடிச்சி தொங்க?
ஏக்கா அங்கே ஒரு ஆள் உட்காந்துருக்காருல, அங்கே போய் உட்காருவோமா?
சரி, அடுத்த ஆளுகிட்ட எல்லாம் உட்கார மாட்டேன். அது பக்கம் ஒரு சீட்டு தானே இருக்கு.
நான் சீட்டில் உட்காரத நீங்கள் ஒரு மடியில் உட்காருங்கக்கா.
மெண்டல் மாதிரி பேசாதப்பா. பேசாம வாங்க, ரெண்டு ஸ்டாப் தான், அப்ப இறங்கிருவோம்.
எங்க பாபு இப்படி 10 லட்சம் 10 லட்சம்னு சொல்லிக்கிட்டே இருக்காருலக்கா, அப்போ என் பேரெல்லாம் மறந்துருக்குமோக்கா? ஆ அவர் சாப்பிட்றது எல்லாமே மறந்துடுவாரோ?
ஏன் அப்படிலாம் இல்லம்மா, இது ஒரு அதிர்ச்சி. அதிர்ச்சியில இருந்து மீண்டுட்டாருன்னா சரியாயிருவாரு.
சே பாவுங்கா பாபு.
எல்லாம் சரியாயிரும்மா, சரியாயிரும்.
கஸ்டம் ஆஃபீஸ் இறங்குங்க.
ஏ இறங்கணும் வாங்கட்டி.
என்ன எழுதி போட்டிருக்கு? NEW நீ CUS குஸ் TOM டம் குஷ்டம். அடுத்த வார்த்தை எனக்கு தெரியும், கவுசு. நீ குஷ்டம் கவுசு. எம்மா என்ன குஷ்டம் கவுசுனா குஷ்டம் வந்தவங்க பூரா உள்ள கிடப்பாவளா?
ஏ வாய் பார்க்காத வா.
இட்டி என்ன குஷ்டம் கவுசுன்னு போட்டிருக்கு, குஷ்டம் வந்தவங்கெல்லாம் அங்கே இருப்பாவோ போலயே. எட்டி வேண்டாம் இட்டி.
வா இங்கிலீஷ்ல தீய வைக்க பாட்டி, அது கஸ்டம் ஹவுஸ்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க, போவோம் போவோம்.
இவ ஒருத்தி நேரங்கிட்ட நேரத்துல அரைகுறையா இங்கிலீஷ் படிச்சு இருக்கப்பட்டவ வயித்துல புளிய கரப்பா. சீக்கிரம் வாங்க, அப்புறம் பேர போறாரு எங்கிட்ட வெளியே. இதான் கஸ்டம் ஆபீஸ் உள்ள வந்துட்டோம். இங்கதான் அந்த சார் இருப்பாரு, வருவாருன்னு பாப்போம். அவருக்கு பேர் என்னதுமா? அவர் பேரு முத்துகிருஷ்ணன்.
என்ன கிருஷ்ணனோ, எப்படியாட்டும் அந்த பையனை மட்டும் எடுத்து விட்டா போதும் டி.
யார் பார்க்கணும்?
முத்துகிருஷ்ணன் சாரை பார்க்கணும்.
அப்படிலாம் சும்மா யாரையும் பார்க்க முடியாது. அப்பாயின்மெண்ட் இருக்கா?
இல்ல ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லுங்களேன். என் பேரு சுந்தரி, நான் ஆபீஸ்ல ஒர்க் பண்றவ.
நாங்கள் எல்லாரும் காட்டுலயே ஒர்க் பண்ணதும் எல்லாரும் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறோம். அப்படிலாம் அனுப்ப முடியாதுமா.
ஒரு முக்கியமான கிளியரன்ஸ் விஷயமா அவரை நான் பார்க்கணும். தயவு செஞ்சு அனுப்புங்க, ஒரு உயிர் போயிட்டு இருக்கு.
ஐயோ என் புருஷன் உயிர் போயிட்டுலாம் இருக்குங்க. எங்க பாபு செத்துருவாராக்கா?
சும்மா ரெடி மெண்டல். அவ வந்து அவரை பார்க்கறதுக்காக அப்படி பண்ணிட்டடக்கா, நீ வேற.
எங்க அப்படி குணமாவாம 10 லட்சம் 10 லட்சம் சொல்லிட்டே இருந்தா அவரை வச்சு என்னக்கா செய்ய?
10 லட்சத்துக்கு வித்துரு.
அவரை யாருக்கா வாங்குவா?
நினப்பு தான் உனக்கு. சரி வந்து வேலையை பாரு.
வெயிட் பண்ணுங்க, சாரை வர சொல்கிறேன்.
பாத்துரலாம் பாத்துரலாம், பயப்படாம இரு.
ஆ சரி டி. இட்டி பின்னாடிக்கு பஸ் டிரைவர் வந்து நிற்காரு பாரு.
ஏ கூமுட்ட, இவன் தாண்டி கஸ்டம் ஆபீசரு, பஸ் டிரைவரா பஸ் டிரைவரு.
ஏட்டி இந்த நம்ம ஊரில் இந்த லாங்காக போவோம்லாட்டி சென்னை பெங்களூருக்குலாம் அப்போ வந்துட்டு பஸ் டிரைவர் இப்படி தானே வெள்ளை கலரு பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டுட்டு தொப்பி போட்டு உட்காந்துருப்பாவ.
உன் மோர கட்ட பேசாம இரி.
யாரும்மா நீங்க? என்ன விஷயம்?
சார் வணக்கம், என் பேர் சுந்தரி, நான் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன்.
ஒர்க் பண்ணிட்டு போங்க, அதுக்கு என்ன?
சார் நான் லாலி லோலிங்கிற கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். சார் எங்க கம்பெனில வந்து நாங்க ஒரு டேட் தப்பா போட்டதுனால நீங்க 10 லட்சம் ஃபைன் போட்டிருக்கீங்க சார். அது எங்க ஸ்டாஃப் ஒருத்தரை பாதிச்சுட்டு எங்க எம்டி அந்த 10 லட்சத்தை கட்ட சொல்றாரு சார். ப்ளீஸ் சார் அந்த ஃபைன் அப்படியே எடுத்து விடுங்க.
ஓ, அந்த முட்டாள்தனமான கம்பெனியில் உள்ள ஸ்டாஃபா நீங்க? அது என்னம்மா தேதியை மாத்தி போட்டிருக்கு, ஒரு நாள் முன்ன போட்டு வச்சிருக்கு. ஒரு நாள் முன்ன அனுப்ப வேண்டியதை ஒரு நாள் பிந்தி அனுப்புற மாதிரி ஆயிப்போச்சு. அப்போ எல்லாமே அப்படி அப்படியே நின்று போச்சு. 10 லட்ச ரூபா ஃபைனை கட்டிட்டு தான் அடுத்த வேலை.
ஐயா ஐயா வெள்ளச்சொக்கா ஐயா அப்படி சொல்லாதுங்க ஐயா. என் புருஷன் பாவம், 10 லட்சத்துக்கு நாங்கள் எங்கிட்ட போவேன், எங்ககிட்ட அம்பிட்டு பணம்லாம் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு ஈஸியாக உங்களுக்கு வாயில் வந்து ஒரு நம்பரை ஃபைனுன்னு அடிச்சு விட்டு போயிட்டீங்க. ஆனால் இதனால நாங்கள் எவ்வளோ பாதிக்கப்படுதோம் தெரியுமா?
நான் ஒன்றும் வாய்க்கு வந்ததை அடிச்சு விடலை. அவங்க தப்பு தப்பாக அனுப்புனதுனால 10 லட்ச ரூபாய்க்கு போக வேண்டிய எல்லாமே அப்படியே ஸ்டாக் எல்லாம் தேங்கி நின்றுட்டு. அது தெரியுமா உங்களுக்கு? அவ்வளோத்தையும் நான் கிளியர் பண்ணுறதுக்குள்ளே என் மண்டை மூளை காஞ்சிட்டு. ஒரு நாள் தேதி நீங்கள் தப்பா போட்டதுனால எனக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா?
சார் உங்களுக்கு 10 லட்சம் நஷ்டம் ஆயிருக்காதுல்ல சார்? வேலை தானே உங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும்.
இந்த மாதிரி பெரிய அளவில் ஃபைன் போட்டாதான் அடுத்த வாட்டி வேலையை கவனமாக செய்வாங்க.
ஐயா என் புருஷன் கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்க மாட்டார் ஐயா. அங்கே கூட இருக்கிற ஒரு குட்டச்சி தான் ஏதோ வேலையை பார்த்து வச்சுட்டா. தயவு செஞ்சு இந்த 10 லட்சத்தை எடுத்து விட்ருங்க ஐயா. இல்லைன்னா என் புருஷன் வேலையும் போயிடும். 10 லட்ச ரூபா நாங்கள் எங்கேருந்து கொடுக்க முடியும்? எங்ககிட்ட வீடு கூட வாடகை வீடு தான் கிடக்கு பார்த்துக்கிடுங்க.
கிளம்புங்கம்மா, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன இது கும்பலா வந்து நின்றுக்கிட்டீங்க, வந்து சண்டை போட்டு இருக்கீங்க, வெளியே போங்க.
சார் என் பேர் சுந்தரி, நான் ஆஃபீஸ்க்கு போறவ சார். ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
எம்மா நீ எத்தனை வாட்டிமா சொல்லிட்டே கிடப்ப?
ஃபேமஸ் டைலாக் சார், கொஞ்ச நாளா மறந்து போயிட்டு சார், அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன் சார். பாபு சார், பாபு சார், பாவு சார், பாபு சார்.
பாபு சாரா? அது யாரு?
என் புருஷன்.
ஏன் பாவம்?
அவர் தானே சார் 10 லட்சம் கட்டணும்.
அது அவர் பாடு, அவர் எம்டி பாடுமா, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க கிளம்புங்கம்மா. போட்ட பையனை கட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்க சொல்லுங்க.
ஐயா குஷ்டம் ஐயா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க ஐயா. என் புருஷன் பித்து பிடிச்ச மாதிரி 10 லட்சம் 10 லட்சம் 10 லட்சம்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவரை பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. தயவு செஞ்சு இதை நீங்கள் எடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போகும். உங்கள் குடும்ப குட்டி உங்கள் பரம்பரையே நல்லா வாழும்.
இல்லம்மா இல்லம்மா, அப்படிலாம் எடுத்துட்டு இருந்தா எல்லாத்துக்கும் எடுத்து விட்டுட்டே இருக்க முடியாது. கிளம்புங்க.
ஐயா உங்கள் காலில் விழுந்து கேட்கையா, என் புருஷன் பாவம் ஐயா.
எம்மா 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 எம்மா, எந்திரி எந்திரி எந்திரி. எம்மா இப்படிலாம் பண்ணாதம்மா, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
நீங்கள் சொன்னாதான் நான் உங்கள் காலை விடுவேன், இல்லைன்னா உங்கள் காலை நான் விடவே மாட்டேன்.
எம்மா என் காலை விடுமா. எம்மா எம்மா நான் விழுந்துருமாம்மா. எம்மா என் காலை விடுமா.
இல்லை நீங்கள் 10 லட்சத்தை அழிச்சு விடுங்க, நான் அப்போ தான் விடுவேன்.
எம்மா காலை விடுமா.
ஐயா ப்ளீஸ் ஐயா, ப்ளீஸ் ஐயா, என் புருஷனை விட்டுருங்க ஐயா. ப்ளீஸ் ஐயா, என் புருஷனை விட்டுருங்க ஐயா.
எம்மா நீ முதல்ல என் காலை விடுமா.
நீங்கள் 10 லட்சத்தை அழிச்சு விடுங்க, நான் வந்து உங்க காலை விடுதேன்.
எம்மா நீ பண்றது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? காலை விடு.
சரி ஐயா, சரி ஐயா.
ஐயா 10 லட்சத்தை அழிச்சிருவீங்களா?
ஓடி இரு தூர. ஆளை பாருங்க ஆளை, ஒரு 10 லட்சத்தையும் அழிக்க முடியாது. போ உங்க எம்டியை கெட்ட சொல்லு.
ஐயாவ புருஷன் மோசமான நிலைமையில இருக்காங்க ஐயா.
எம்மாடி நீங்களாம் யாருன்னே தெரியாது, சும்மா வந்து பேசிட்டு இருக்காதீங்க, ஓடுங்க வெளியே.
நெட்டவள்ளி ஒரு நிமிஷம் வாட்டி.
என்னக்கா?
பாபுவை போய் தூக்கிட்டு வந்துட்டு இவ சட்டிக்கு. நானு சுந்தரி இளிச்சக்கா நாங்கெல்லாம் இருக்கோம். நீயும் கீதாலும் போய் பாபு தூக்கிட்டு வந்துரு.
ஆ சரிக்கா, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. ஏன்னா சுந்தரி ஆஃபீஸுக்கு போகிறவ, அவள் பேசுகிறது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இழிச்சக்காலும் நீங்களும் வயசானவங்க கொஞ்சம் பொறுமையாக பேசுவீங்க. நானும் கீதாக்களும் போய் தூக்கிட்டு வந்துருந்தோம்.
நாங்க இந்த சேட்டை தட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீ படபடன்னு போய் அவர் தூக்கிட்டு வந்துருவோம் புருஷனை.
ஆ சரிக்கா சரிக்கா, அவர் பெய்ராமக்கா.
நாங்க தட்ட பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து இருக்க வைக்கோமா, சீக்கிரம் போ.
கீதாக்கா சீக்கிரம் வாங்க, என் புருஷனை போய் தூக்கிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி வா.
எட்டு சுந்தரி போய் ஏதாவது பேச்சு கொடுப்போம்.
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்கல்ல, நீங்க இன்னும் போலையா?
ஆ சார் போகணும் போகணும் சார். சார் இந்த சார் உங்களுக்கு எத்தனை வருஷம் சர்வீஸ்?
ஏன் சர்வீஸ் எத்தனை வருஷம் கிட்ட சர்டிஃபிகேட் கொடுக்க போறியா?
நான் அந்த பக்கமா போய் மடக்குவேன். சார் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளோ?
எங்க இருந்து சத்தம் வருது? யாரும்மா நீ மேலே ஏறி நிக்க டேபிள் ஏறி கீழே இறங்குமா.
சார் எனக்கு உங்க பொண்ணுட்டே நல்ல பழக்கம் வந்துக்கிட்டீங்க, கோயிலுக்கெல்லாம் வரும்.
அப்படியாம்மா, பரவாயில்லையம்மா, எனக்கு கல்யாணமே ஆகலையம்மா.
கல்யாணம் ஆகலையா? பார்த்தா 40 45 வயசு இருக்கும். கதை விடாதீரு. உங்க பிள்ளைகளும் எப்படி 10 8வது படிக்காது.
அதான் நான் இவ்வளவு நேரம் இந்த பொம்பளை மட்டும் பேசலேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வாய் மட்டும் ஈன்னு திறந்திருக்க, வார்த்தை ஒன்றும் வரலையேன்னு நினைச்சேன். உங்க பங்குக்கு பேசியாச்சா? வழி விடுங்கம்மா, வேலையை பார்க்க விடுங்க.
10 லட்சம் 10 லட்சம் 10 லட்சம்.
நம்ம பாபுடைய நிலைமை இப்படி ஆயிட்டு பத்தியலா?
நீ அவனை எங்க போட்டு வச்சிருக்க?
நான் எங்க போட்டேன்? அவன்லாம் அப்படியே பித்து பிடிச்சு ஒவ்வொரு இடமா அலையுதான். அப்புறம் அப்படியே இங்க படுத்துட்டானா அவன் பிறந்தால அலைஞ்சிட்டு இருக்கேன். ஏ செர்லினு இங்க வா, மேல அமைக்க கொண்டு போடாத.
இருக்கட்டும் விடு, புள்ள விளையாடட்டும்.
மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. அவன் ஏற்கனவே பித்து பிடிச்சிட்டு கிடக்கான். நெஞ்சில உட்காந்து அமைக்கி மூச்சு கிச்சு போயிடாம. ஏப்பல செர்லின் இங்க வாப்பல. சும்மா இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் மூஞ்ச மூஞ்ச பரண்டிலாம் விட்டுட்டு கிடக்கு. இப்ப புதுசா ஓடுப்பா, பந்து எடுத்து விளையாடுப்பா.
ஐயா அத்தை பாட்டி என்னாச்சு இவருக்கு? ஏன் இப்படி கிடக்காரு?
செடி உன் புருஷன் ஒரு இடத்துல கிடக்க மாட்டேங்காட்டி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கா. அவன் பிறந்தாலே நான் ஓட வேண்டியதா இருக்கு.
பாவம் பாபு மனுஷா, பாபு மனுஷா கவலைப்படாதீங்க, எல்லாம் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிரும்.
அங்க எப்படி சொல்லுதா, கொண்டு கிண்டு போட போறாளா? ஐயோ ஏட்டி அவனை எங்க தூக்கிட்டு போற?
பிரச்சனையெல்லாம் தீர்க்க போகிறேன்.
அம்மா இவன் கூட்டு போய் கொல்ல போறான்னு நினைக்க, ஏன் விடு.
பேசாம இருங்க. பிரச்சனையை முடிச்சு விடுறதுக்கு கஸ்டம் ஆபீஸ்க்கு தூக்கிட்டு போறோம். பயந்து சாவாதுங்க.
ஏம்மா அங்க ஏமா கூட்டு போறியா? ஏம்மா இவளுக்கு என்ன செய்ய போறாளோ தெரியல, பயமா இருக்க. ஏட்டி அவனை விட்டுட்டு போங்கடி. ஏங்க எனக்கு பயமா இருக்குங்க, இவ என்னங்க இப்படி பண்ணிட்டு கிடக்கா?
மருமக எது பண்ணாலும் கரெக்டா தான் இருக்கும். கண்டிப்பா பிரச்சனையை தீர்த்து வச்சிருவா. கோமாளித்தனமா பண்ணாலும் அது கடைசியில வெற்றியில தான் முடியும். வா, நம்ம இனிமே தைரியமா உள்ள போயிருப்போம்.
இவர் என்ன மெண்டல் கிடக்க சினிமா டைலாக்லாம் பேசிட்டு போறாரு.
ஐயோ பாபு தீட்டு போய் என்ன செய்ய போற அளவுல தெரியலையே.
10 லட்சம், 10 லட்சம். எல்லாம் முடிஞ்சிரும் முடிஞ்சிரும், புலம்பாம இருங்க.
எனக்கு பின்னாடி ஒரு சிவப்பு கலர் செடியை பார்த்தேன். அந்த சிவப்பு கலர் செடியை பிச்சு அதை சாறு எடுத்து பாபண்ணா வாயில தேய்ச்சி விட்டுருவோம். வாய் நல்லா ரத்தமான மாதிரி இருக்கட்டும். அப்பதான் அந்த ஆபீசர் மனம் இறங்கி ரூபாயை வந்து கேன்சல் பண்ணி விடுவாரு.
10 லட்சம், 10 லட்சம்.
இதை இப்போ பாபண்ணா வாயில தேய்ச்சி விடணும்.
ஏக்கா என்னக்கா பண்ணுதீங்க? புருஷனை வாய்க்கு அமுக்கி கொண்டு போடாதீங்கக்கா.
எடி மெண்டல், இந்த சிவப்பு கலர்ல ஒரு பூவுடைய சாறு எடுத்து தேய்ச்சி விட்ருக்கண்டி, வாயில ரத்தம் வடித மாதிரி இருக்கும்.
ஏங்க்கா அப்படி செஞ்சீங்க?
10 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி சொல்லியே வாயிலேருந்து ரத்தம் வந்துட்டுன்னு சொல்லி அந்த ஆபீசர்கிட்ட எப்படியாட்டு கையில கால விழுந்து ஒரு இறக்கத்தை வரவு பண்ணுவோம், சரியா?
ஆ சரிக்கா. சரி, இது புரியாம உங்களை போய் தப்பா நினச்சிட்டேன், சாரிக்கா.
சரி சரி போ போ.
சார் நீங்க நல்லா ஒர்க் பண்றீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது அவார்டு கொடுத்தாங்களா? ஐயா ஐயா, நீங்க நேர்மையான அதிகாரி மாதிரி தெரியுது உங்க மூஞ்சிலேயே.
ஏம்மா கீழே இறங்குங்கம்மா.
உங்க வேலையை பத்தி சொல்லுங்க சார். நாங்க ஒரு பேட்டி எடுக்கிறதா நினைச்சு ஒரு ஒரு மணி நேரம் பேச்சு கொடுங்க.
ஏம்மா என்ன விடுங்கம்மா, எதுக்குமா இப்படி பிடிச்சு வச்சு பேசிக்கிட்டே இருக்கீங்க? வழிய விடுங்கம்மா.
சார் உங்களுக்கு கல்யாணம் முடியலன்னு சொன்னீங்களா சார்? வரேன்னு ஏதாவது பாக்கணுமே. எங்க ஊர்ல நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. தர்சினின்னு ஒரு பொண்ணு வந்திருக்கா, சூப்பரா இருப்பா.
ஏம்மா வழிய விடுமா.
ஐயோ போனவளை இன்னும் காணுமே, எப்ப வருவாளோ தெரியலையே. கடவுளே, இந்த ஆளு ஓடிடுவோம் போலயே.
வந்துட்டோம், நாங்கள் வந்துட்டோம்.
எப்ப ஒரு வழியா வந்துட்டாளுவோ.
யாரும்மா இது? டெட் பாடியா?
ஐயா இது என் புருஷன். இவருக்கு தான் நீங்கள் 10 லட்சம் போட்டிருக்கீங்க.
வாயில என்ன ரத்தம்?
10 லட்சம், 10 லட்சம்.
10 லட்சம்னு சொல்லி சொல்லியே வாயிலேருந்து ரத்தம் வந்துட்டு.
இன்னைக்கு டைட்டில் கூட நெட்டவள்ளி கணவரின் பரிதாப நிலைன்னு தான் போட போகிறோம். எப்படி இருந்தால் என் புருஷன் எப்படி ஆயிட்டாரு?
ஃபைன் அவங்க எம்டி தானே கட்டணும்.
சார் இவரோட மிஸ்டேக்குங்கிறதால இவரு தான் கெட்டணும் அப்படின்ட்டாங்க. ஆனா இவர மிஸ்டேக்கும் கிடையாது. இவரை பிடிக்காத ஒருத்தி கிடக்கா, அவ தான் அப்படி மாத்தி விட்டா.
அப்ப அவளை கட்ட சொல்லுங்க.
அவ கெட்ட மாட்டா. ஏன்னா இவருடைய பொறுப்பான வேலை இதுதான், இவரு தான் கரெக்டா பாத்துருக்கணும். அவ எப்படி கெட்டுவா? ப்ளீஸ் சார், ப்ளீஸ் சார், அந்த 10 லட்சத்தை எப்படி ரத்து பண்ணிருங்க சார்.
ஆமாம் சார், இந்த பால் வடிகிற முகத்தை, இல்லை இல்லை ரத்த வடிகிற முகத்தை பாருங்க சார். 10 லட்சம், 10 லட்சம்.
சார் 10 லட்சம்னு சொல்லி சொல்லி அந்த ஆள் உயிர் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் உங்களை சும்மா விடாது. உங்களுக்கு இருக்கிற கல்யாணம் வேற ஆவலங்கிங்க, அவர் ஜென்மத்துக்கு உங்களுக்கு பொண்ணே கிடைக்காது.
சரி சரி சரிம்மா, நான் அந்த ஃபைனலை கேன்சல் பண்ணி விடுறேன், போதுமா?
ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார் மாற்றி பேச மாட்டீங்களே?
இல்லம்மா இல்லம்மா, அந்த ஒத்த ஆளுக்காக இத்தனை பொம்பளையாள் வந்து என்கிட்ட கிடந்து மல்லு கட்டுறீங்க. நீ பொண்டாட்டியா இருந்துக்கிட்டு அவரை அப்படியே கையோட தூக்கிட்டு வந்துட்ட. உங்களெல்லாம் பார்க்கும்போது இப்படிலாம் அன்பா இருப்பாங்களான்னு ஆச்சரியமா இருக்குமா. கண்டிப்பா அந்த 10 லட்சத்தை கேன்சல் பண்ணிருந்தேன். அவங்க எம்டி கிட்ட நான் இன்னைக்கு மத்தியானமே பேசிடுறேன்.
Thank you so much sir.
சரி இப்ப எல்லாரும் கிளம்புங்க, என் வேலையை செய்ய விடுங்க.
ரொம்ப நன்றி சார்.
ஆ சரிம்மா, நீங்க முதல்ல இறங்குங்க.
<laughs>